என் மாமியார் வேற எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்டே இருக்கு.
அம்மாடி இங்க வாமா.
ஐயோ போச்சு, மறுபடியுமா? அப்படியே காது கேட்காத மாதிரி போயிட வேண்டியதான். ஓடிட்டி சத்யா.
அம்மாடி, ஆ இங்கதான் இருந்தா, ஆனா ஆளையே காணோம். சரி, இந்த வேலையை நாமளே செஞ்சிடுவோம்.
ஆ, நல்ல வேலை தப்பிச்சோம். வேலை சொல்லி சாவடிச்சிருவாங்க போல.
நம்ம குடும்பத்துல நாத்தனாரு கொழுந்தனாருன்னு பெரிய குடும்பமா.
அப்படியா அத்தை? ஐயோ இதெல்லாம் நான் கேட்டேனா? ரொம்ப நேரம் பேசி அறுக்குறாங்களே.
நம்ம சொந்தக்காரரெல்லாம் ஒரு நாளைக்கு கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
சரிங்க அத்தை. முடியலடா சாமி.
அம்மாடி, அத்தைக்கு ஒரு கிளாஸ் டீ. ஓ, தூங்கிட்டியா? சரி வீடு நானே வச்சுக்கிறேன்.
ஆ, நல்ல வேலை இந்த வேலையிலிருந்து தப்பிச்சோம். ஆ, ஒரு தூக்கத்தை போடலாம்.
எந்திரிச்சிட்டியாம்மா? இரு, உனக்கும் டீ போட்டு எடுத்துட்டு வர்றேன்.
ம். ஐயோ அத்தை என்னாச்சு?
ஆஹம்மா, ஆ வலிக்குதே. காலையிலிருந்து வேலை செஞ்சு செஞ்சு இடுப்பு பிடிச்சிருச்சும்மா, வலிக்குது.
ஐயோ வலிக்குதுன்னா என்கிட்டயாச்சும் சொல்லியிருக்கலாம் அத்தை, நானாவது பண்ணியிருப்பேன்ல.
என் வலியெல்லாம் சொன்னா யாருமா நம்புறாங்க?
வேலை சொல்லி சாவடிக்கிறாங்க. முடியலடா சாமி. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்கு.
அதனாலேயே சில வலியெல்லாம் எனக்குள்ளேயே வச்சுக்குவோமா.
ச்சே, இதை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டோமே.